ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்க அவங்களுடைய பொதுவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல ஒரு யதார்த்தமான விஷயங்களை நல்லா கையாளக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. எல்லாரையும் ஒரு ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஜென்மத்துக்கு தான் வரார். குரு பகவான் மாறி ஜென்மத்துக்கு வராரு. அந்த குரு பகவான் ஜென்மத்துக்கு வர்றதுனால பொதுவாகவே ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் காரிய முடக்கங்கள் அப்படிலாம் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நன்மைகளையும் குரு பகவான் வழங்குறார். மறைமுகமாகவும் வழங்குறாரு, நேரடியாகவும் வழங்குறார். அப்படிங்கிறது என்னங்கிறதையும் பார்ப்போம். இப்போ அதனால் கொஞ்சம் புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரங்க வரக்கூடிய காலம். அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதே மாதிரி 6ஆம் இடம் 5ஆம் இடம் 2 புதனோட இருக்கிறதுனாலையும் நிலம் வாங்குறதுலையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, முக்கியமாக புதன் சம்பந்தப்பட்ட கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஷேர் மார்க்கெட் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரியான துறையில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் யோசித்து செய்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. குரு பகவானினுடைய பார்வை வந்து அவருடைய பார்வை கொஞ்சம் நல்ல அமைப்பாக அவங்களுக்கு தருது. இருந்தாலும் புதிய செயல்களில் ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அவருடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி. அஷ்டமஸ்தானாதிபதி ஜென்மஸ்தானத்துக்கு வர்றது பொதுவாக நல்லது. நல்ல ஆயுள் பலனை நல்லா கொடுக்கும். மன கஷ்டங்கள் இருந்தால் அவைகளெல்லாம் நிவர்த்தி ஆகும். எதையும் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே மாதிரி 11ஆம் அதிபதியாகவும் இருப்பவர் குரு பகவான் தான் ரிஷபராசிக்கு. அதனால் 11ஆம் அதிபதி ஜென்மஸ்தானத்திற்கு வர்றது லாபங்களை உயர்த்தும். ஏற்கனவே என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த தொழிலே கொஞ்சம் லாபங்கள் அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு கொடுக்கும்.
ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ரிஷபராசியில கிருத்திக நட்சத்திரம் 2, 3, 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க ரிஷபராசியில வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல பலனை தருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏறுமுகமான அவங்களுடைய தொழில் அமைப்புகள் ஏறுமுகமாகவும், அதே மாதிரி கொஞ்சம் சுணக்க சூழ்நிலைகள், ஏதாவது ஒரு பணம் வரவு இருக்குது, அது பணம் வந்தால் தான் இதை செய்ய முடியும், ஆனால் பணம் வராமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு தேக்க நிலை அல்லது தேக்க நிலை இருந்ததுன்னா அந்த பண வரவுகளும் நல்லபடியாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளதுமா. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் அவங்க வந்து ரிஷபராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழைய பாக்கிகள், ஏதாவது கடன் சுமை இருந்து பழைய பாக்கிகள் உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா வந்து சேருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1, 2 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு வேலை ஒர்க் லோடு அதிகமாக இருந்திருக்கும் கடந்த, ஏன்னா 12ல் குரு இருந்ததுனால கொஞ்சம் வேலையிலெல்லாம் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும். ஒரு நிறையா ஹெவி வேலை, நிறையா செய்ய வேண்டிய பணி சுமைகள் நிறையா இருக்கும். செய்யாமலே நாளைக்கு பண்ணுவோம் நாளைக்கு பண்ணுவோம்னு தேக்கி தேக்கி வச்சுருந்துருப்பாங்க. அது மாதிரி பல வருடங்களாக இருக்கக்கூடிய சுமைகளை கூட, பணி சுமைகளை கொஞ்சம் குறுகிய காலத்திலே செய்து முடித்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வருது.
ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குருவினுடைய பார்வையினால ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மை நடக்குது. குருவை ஜென்ம குருத்தில் இருக்கிறத விட அவருடைய பார்வை தான் நல்ல பலனை கொடுக்கும் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால் அவருடைய பார்வை வந்து 7ஆம் பார்வையாக ரிஷபராசிக்காரங்களுக்கு 7ஆம் பாவத்தை பார்க்கின்றார். அது ஒரு நல்ல பலன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. நல்லா சொல்லணும் அப்படின்னா, எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, 12ல் ஏற்கனவே குரு இருந்தாருங்க. அதனால் நிறைய காரியங்கள் தள்ளி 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 போயிருக்கும். திருமணமும் சில கல்யாணம் ஆக வேண்டிய திருமணத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தள்ளி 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 போயிருக்கும். ஆனால் இப்போ 7ஆம் பார்வையாக 7ஆம் பாவத்தையே பார்க்கறதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதான் ஒரு நல்ல விஷயம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி 5ஆம் பாவத்தை 5ஆம் பார்வையால் பார்க்கின்றார். அதனால் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை நிச்சயமாக பிறக்கும். எதனால் அப்படின்னா, 5ஆம் பாவம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த புத்திரஸ்தானத்தை புத்திரஸ்தானத்தினுடைய பார்வையினாலே குரு பார்க்கறதுனால இந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக ரிஷபராசியினுடைய 9ஆம் பாவத்தை பார்க்கின்றார். அஷ்டமாதிபதி 9ஐ பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் சொந்தக்காரங்களுக்குள்ள ஏதாவது சொத்து தகராறு இருக்குது, அல்லது உங்களுக்கும் அண்டை வீட்டாருக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை இன்னொரு இடத்த வாங்கினா உங்களுக்கு ரொம்ப நன்மை இருக்கும், ஆனால் வாங்க முடியாமல் அந்த பார்ட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, ஒரு விஷயத்தை வாங்கலாமா இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் வாங்குவதற்கு அல்லது உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு உறுதியாகுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தந்தை வழி சொந்தத்திலேயாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருது 9ஆம் பாவத்தை 9ஆம் பார்வையினால குரு பார்க்கறதுனால.
ரிஷபராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக ஜென்மத்தில் குரு வர்றதுனால குரு பகவானை முதல்ல அவங்க கும்பிடணும். வியாழக்கிழமையில குரு பகவானை கும்பிடலாம். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து யாருனுடைய காரகத்துவமாக இருக்கார் அப்படின்னா, நம்மளுடைய ஒரு ஆசிரியர், நமக்கு ஒரு வாழ்க்கை நெறிய சொல்லி கொடுத்தவங்க, அது வந்து ஒரு வெளிநபராக இருக்கலாம், யாராக இருந்தால் இருக்கலாம், ஒரு குருமாராக இருக்கலாம், நமக்கு ஒரு தீட்சை கொடுத்தவங்க, இவங்க எல்லாமே அந்த குரு ப்ரகஸ்பதியினுடைய அம்சமாக இருப்பவங்க. அந்த மாதிரி முன்னோர்கள் பெரியவங்களை போய் வழிபாடு செய்கிறது, அவங்களுக்கு பிடித்தவர்களை வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, இதெல்லாம் குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யணும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவும் தட்சிணாமூர்த்தியும் வேறு வேறு இருந்தாலும் அவருடைய எப்படி தேவர்களுக்கு குருவோ எல்லா அகில லோகத்திற்கெல்லாம் குருவாக இருப்பவர் சிவபெருமான். அவருடைய சொரூபம் தான் தட்சிணாமூர்த்தி. அதனால தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில வணங்கி வந்தோம் அப்படின்னா இந்த ஜென்ம குருவினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் வெகுவாக குறையும், நல்ல பலன்களும் ஏற்படும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். Bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.